அனைவருக்கும் வணக்கம். இப்பொழுது நாம் எந்த இடத்துல இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, திருப்பத்தூர் மாவட்டம் பெருமாப்பட் போஸ்ட் நாராயணபுரம் கிராமத்தில், அதாவது ஏலகிரி மலையின் மேலே பார்த்தீங்கன்னா தெரியும், ஏலகிரி மலையின் அடிவாரத்தில் தான் இருக்கிறோம். நேற்று பெய்த கனமழையால், அதாவது இரவு நேற்று இரவு பெய்த கனமழையால் ஏலகிரி மலை மீது அதிக நல்ல மழை பெய்ததால் அங்கிருந்து வந்து பார்த்தீங்கன்னா ஆற்று வெள்ளம் என்று சொல்லக்கூடிய மழை நீர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஆறாக ஓடி நிலத்துல வந்து பார்த்தீங்கன்னா பரவி வந்துட்டுருக்கு. அதை பற்றி தான் இந்த காணொலி வந்து முழுமையாக பார்க்குறோம். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், நான் ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இப்போது ஏலகிரி மலையை வந்து ஒரு பொசிஷன் பண்ணி காமிக்கலான்னு இருக்கேன். ஆ தெரியுதுங்களா? அதான் வந்து பார்த்தீங்கன்னா ஏலகிரி மலையோட இது வரும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஆற்று வெள்ளம், இப்போ ஆற்று வெள்ளத்தையும் ஏலகிரி மலையும் இப்பொழுது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ரண்ட் கேமராவில் எடுத்து போடுறேன். இதுதான் ஏலகிரி மலை பக்கத்தின் மற்றொரு பகுதி. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா மலைக்கு இரண்டு பகுதிகள் இருக்கும். ஒரு பகுதி வந்து பார்த்தீங்கன்னா ஜோலார்பேட்டை வழியாக திருப்பத்தூர் மாவட்டத்துக்கு செல்லும். இது வந்து பார்த்தீங்கன்னா நடைபாதை என்று கூட கூறலாம். அங்கே இருக்குது இல்லைங்களா, இதுதான் எங்களோட வீடு. ஸோ நேற்று பெய்த கனமழையால் தண்ணீர் வந்ததுன்னு சொன்னேன் இல்லையா, இப்பொழுது அந்த தண்ணீரை பற்றி பார்ப்போம். இங்கே பாருங்கள், தொடர்ச்சியாக வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து நடைபாதையில் வந்து பார்த்தீங்கன்னா தண்ணீர் போயிட்டே தான் இருக்குது கண்டினியூஸாக. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குறைந்த அளவான தண்ணீர். அதே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் பாருங்கள், பார்த்தீங்களா, நல்ல தண்ணீர் வந்து பார்த்தீங்கன்னா சுமார் ஒரு ஐந்து பம்பு சென்ட்டு, ஒரு த்ரீ ஹெச்பி மோட்ரு போட்டு ஒரு ஐந்து மோட்ரு எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு மோட்ரு போடுற அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தண்ணீர் வந்து பார்த்தீங்கன்னா கண்டினியூஸாக வந்துட்டுருக்கு. இங்கே பார்த்தீங்களா உங்களுக்கு தெரியும்.
சுமார் இது கண்டினியூஸாக வந்துட்டுருக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா மழை பெய்யறதுக்கான ஒரு அறிகுறி. இது வந்து பார்த்திங்கன்னா பல ஆண்டுக்கு பிறகு வருதுன்னு சொல்லியிருக்காங்க. அதாவது வந்து பார்த்திங்கன்னா சுமார் ஒரு நாலு ஆண்டு ஐந்து ஆண்டுக்கு அப்புறமா தான் இந்த ஒரு மழை வந்திருக்கு. ஸோ விவசாயிங்க வந்து பார்த்திங்கன்னா இந்த பக்கத்தில் இருக்க விவசாயிங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா இனிமேலுக்கு விவசாயம் செய்யறதுக்கான ஒரு வாய்ப்பு அமையும். பாருங்கள், நல்ல ஒரு மழை. அது அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் மேல் நோக்கி நம்ம சென்று பார்ப்போம், எப்படி இருக்குது, எந்தெந்த இடத்துலேருந்து வருதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். இப்பொழுது வந்து பார்த்தீங்கன்னா அது எந்த இடத்துலேருந்து வருதுன்னு சொல்லிட்டு ஒரு கொஞ்சம் தொலைவு போய் பார்ப்போம். ஏன்னா முழுமையாக போக முடியாது, ஏன்னா ஏலகிரி மலை வரைக்கும் போகிறதா வரும். ஸோ நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் அந்த கொஞ்சம் தொலைவு போயிட்டு அதை எவ்வளோ தண்ணி வருது, அது எப்படி வந்து பார்த்தீங்கன்னா பிரிஞ்சு வருது என்பதை பற்றி பார்ப்போம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அதிக வேகத்தில் வர்றதுனால ஒரு ஸ்லோ மோஷன் வீடியோ போட்டால் நல்லாயிருக்குன்னு எனக்கு தோணுது. சரி, ஓகே, ஸ்லோ மோஷன் வீடியோ கொஞ்சம் இங்கே போட்டுடுறேன், பார்ப்போம். பாருங்கள், இங்கே தான் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு வெள்ளம் வர மாதிரி தெரியுது. அப்படியே போய் பார்ப்போம், எவ்வளோ தொலை போய் பார்ப்போம் அது எப்படி தண்ணி வருதுன்னு சொல்லிட்டு. பாருங்கள், நல்லா தண்ணி வருது. அப்படியே போய் பார்ப்போம் நம்ம எப்படி தண்ணி வருதுன்னு. இங்கே பாருங்கள், நல்லா தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா அனைத்து இடத்துலையும் வந்து பார்த்தீங்கன்னா பரவி இங்கே சென்று கொண்டு இருக்கிறது. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், அப்படியே அனைத்து இடத்துலையும் வந்து பார்த்தீங்கன்னா பரவி போயிட்டுருக்கு. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு நல்ல மழைக்கான அறிகுறி தான். மேலும் இவ்வாறு வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக இன்னும் ரெண்டு நாளைக்கு மழை பெஞ்சுன்னா மேலும் தண்ணீர் வந்து அதிகமாக வரதுக்கான வாய்ப்புகள் வந்து மிக மிக அதிகமாக இருக்குது. இங்கே பாருங்கள், என்னோட என்னோடய கால் வந்து பார்த்தீங்கன்னாக்கா கிட்டத்தட்ட இது வரைக்கும் ம மறைஞ்சிருக்கு இப்போதைக்கு பரவலாக வர இடத்துல. அப்படியே முன்னாடி போய் பார்ப்போம்.
பார்த்தீங்களா அங்கே தெரியும், தண்ணீர் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லபடியாக போயிட்டுருக்கு. ஸோ இங்கே பாருங்கள், அப்படியே அந்த ஆறு ஆறு வளைவுலலாம் இருந்து பாருங்கள், அப்படியே அங்கே தெரியுது பாருங்கள், ஆறு வளைவுலலாம் வந்துட்டு அப்படியே நல்லபடியாக போயிட்டுருக்கு தண்ணீர். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக ஒரு இன்னைக்கு நாளைக்கு வரும்னு ஒரு எதிர்பார்க்கப்படுகிறது. சரி பார்ப்போம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா போக போக வந்து பார்த்தீங்கன்னா என்னோடய கால் முட்டி வந்து பார்த்தீங்கன்னா ஆழம் அதிகமாக போகுது. பார்ப்போம் அப்படியே வந்து பார்த்தீங்கன்னாக்கா எவ்வளோ தொலைவு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். இந்த வியூ நல்லா இருக்குன்னு நினைக்கிறேன். சரி ஓகே, இந்த வியூவில் பார்ப்போம். நாம் இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி சொன்ன மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஏலகிரி மலை அடிவாரத்தில் நாராயணபுரம் கிராமம், அதாவது மயில்பாறைன்னு சொல்லக்கூடிய ஒரு டெம்பிள் ஒன்று இருக்குது, காட்டில் ஒரு கோயில் இருக்குது. ஸோ அப்படியே பார்ப்போம், நல்லா தண்ணீர் வந்துட்டு தான் இருக்குது. இங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா காலில் என்னோடய காலில் வந்து பார்த்தீங்கன்னா மணல் தென்படுது. அதாவது வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஆற்று படையில் வர மணல் வந்து பார்த்தீங்கன்னா தென்படுது பாருங்க. அதான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வர தண்ணி தான் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா பரவலாக இங்கே பாருங்க, ஆ பரவலாக அப்படியே போயிட்டுருக்கு. சுத்தூரம் தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா போயிட்டுருக்கு. இங்கே பாருங்க, நல்லா தண்ணி வந்துட்டுருக்கு, நல்லா வேகமாக வருது தண்ணீர். இங்கே நம்மளுக்கே வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஃபீலிங்ஸ் தெரியுது. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா அங்கே குறைந்த வேகத்தில் வருது தண்ணி, இங்கே வந்து பாருங்க நல்லா ஒரு வேகமாக தண்ணி வந்து வந்துட்டுருக்கு. பார்த்தீங்களா உங்களுக்கே தெரியும் வந்து பார்த்தீங்கன்னா தண்ணியோட அந்த சவுண்டு, அந்த வேகமாக வரக்கூடிய அந்த சுழல்கள், அதான் வந்து பார்த்தீங்கன்னா டர்புலன்ஸ் சொல்லக்கூடியங்க பாருங்கள். அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ அழகாக டர்புலன்ஸ் கிரியேட் ஆகுதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்களா, அங்கே டர்புலன்ஸ் கிரியேட் ஆகுது. ஆ இந்த வியூ நல்லா இருக்குது. இங்கே பாருங்கள், டர்புலன்ஸாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த பள்ளத்தை நோக்கி வரதுனால வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே தொடர்ச்சியாக சுழற்சி வந்து பார்த்தீங்கன்னா ஏற்பட்டுகிட்டே இருக்குது. அப்படியே போய் பார்ப்போம் கொஞ்சம் தொலைவு. இங்கே பாருங்கள், நல்லா ஆழமாக இருக்குது. இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா என்னோடய கால் வந்து பார்த்தீங்கன்னா முட்டி அளவுக்கு தண்ணி போகுது. ஸோ இனிமேலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மிகவும் கேர்ஃபுல்லாக தான் போகணும். இங்கே பாருங்கள், அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா என்னை வந்து அப்படியே சுழற்றுது. என்னோட தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து பாருங்கள் சுமார் முட்டி அளவு இருக்குது.
முட்டி அளவுக்கு தண்ணீர் இருக்குது. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா மேலும் போகிறதுக்கான வாய்ப்புகள் வந்து பார்த்தீங்கன்னா அடிக்குது. அதான் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பலமாக பலமாக வந்து பார்த்தீங்கன்னா அடிக்குது நம்மளை. ஸோ இனிமேலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதில் போகிறது நல்லது இல்லை இல்லைன்னு தோணுது. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா அதோட வேகம் வேகம் அதிகமாக வருது. பத்தாத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா சப்போஸ் மண் சரியில்லாமல் வழுக்கி கிழிக்கி விழுந்தா வந்து பார்த்தீங்கன்னா மொபைல் வந்து போயிடும். ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா அதை கருதி நான் வந்து வேறு வழியில் கொண்டு போயிட்டு தண்ணியோட அதை ஆரிஜினை பார்ப்போம். இப்போதைக்கு நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட்டு செக்ஷனுக்கு போகலாம். இங்கே வந்து பாருங்கள், தண்ணீர் வந்து ரெண்டு இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இந்த தென்னை மரத்துக்கு வலது பக்கமும் இடது பக்கமும் இருந்து ஒரே இடத்துல ஜாயினாக இங்கே வருது பாருங்கள், பரவலாக தண்ணி. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அழகான வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இயற்கையான காட்சி. அனைவரும் வந்து இதை கண்டு கழிக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. இந்த வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதான் வந்து பார்த்தீங்கன்னா மலையாற்று வெள்ளம். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அது நீங்கள் சிட்டியில் இருந்தாலும் சரி, மற்ற கண்ட்ரியில் இருந்தாலும் சரி, உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது மாதிரியான பார்க்கறதுக்கான வாய்ப்புகள் வந்து பார்த்தீங்கன்னா இருக்காது. ஸோ இதனால் வந்து பார்த்தீங்கன்னா என்னோடய மொபைலும் வந்து பார்த்தீங்கன்னா பொருட்படுத்தாமல் சிரமப்படுத்தாமல் அதை மொபைல் தண்ணியில் விழுந்தாலும் கவலைப்படாமல் இருக்கிறதுக்கு ஐ மீன் அந்த ஒரு சுச்சுவேஷனையும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்காக வந்து நான் எடுத்து போடுறேன். இந்த காணொலி வந்து பார்த்தீங்கன்னா முழுமையாக பாருங்கள், ஒரு பயனுள்ளதாக அமையும்னா நான் கருதுகிறேன். பாருங்கள், அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா இப்படி போக போக வந்து என்னோடய பேக் பேக் வியூ தெரியும் பார்த்தீங்களா? அப்படியே ஒரு ரெண்டு ஒரு ஸ்னாப் எடுத்துக்கலாம், நல்ல வியூவாக இருக்குது. ஆமாம், என்னோடய பிக்சர்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்மைல்ஸ் இல்லை அப்படின்னுவாங்க. எனக்கு என்ன இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நல்லா சிரிப்பு வருது. இயற்கையால் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இயற்கையால் வந்து பார்த்தி இது வந்து பாருங்கள் ஒரு ரொம்ப அழகான வியூ. யாராலும் வந்து பார்த்தீங்கன்னா இது மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிரியேட் பண்ணுறதுக்கான வாய்ப்பே கிடையாது. ஒரு இயற்கையால் மட்டும்தான் கிரியேட் பண்ண முடியும். சரி, ஓகே, அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா மேல் நோக்கி கொஞ்சம் கொஞ்சமாக போவோம், பார்ப்போம். இங்கேயுமே நான் சொன்ன மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நல்லா வேகமான தண்ணீர் தான் இருக்குது பாருங்கள். பார்த்தீங்களா? இது வந்து ஒரு நல்ல வியூ. இங்கேயும் ஒரு ஷார்ட் போட்டுக்கிறேன் நான், இருங்க. அப்பா ஆ இது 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 வியூங்க. <laughs> இது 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 வியூ. ஆ அப்படியே பாருங்க, நல்லா தண்ணி போயிட்டுருக்கு.